முழுவதும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஆகஸ்ட் 15 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஒரு வித்தியாசமான ஓவியத்தை ஒரே ஓவியத்தில் இரண்டு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தும் விதமாக தலைக்கவசத்தில் தலை காப்போம் தலைவர்களை காப்போம் என்ற வகையிலே தலைக்கவசத்தின் முழு பகுதியிலும் ஒரு 10 தேசத் தலைவர்களுடைய ஓவியத்தை 7 வர்ணங்கள் கொண்டு சிறிய அளவில் ஓவியமாக வரைந்துள்ளேன். இந்த ஓவியத்தில் பாரதியார், மகாத்மா காந்தி, நேருஜி, அம்பேத்கர், விவேகானந்தர், ரவீந்திரநாத் தாகூர் இது போன்ற ஒரு 10 தலைவர்களை இந்த தலைக்கவசத்தின் முழு பகுதியிலும் ஓவியமாக வரைந்து தலைவர்களை காப்போம், தலைவர்களை போற்றுவோம், தேசத்தை நேசிப்போம் என்ற வகையில் அதே சமயத்தில் ஒரு தலைக்கவசத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தலைக்கவசம் மிகவும் அவசியம் என்ற வகையில் தலையை காப்போம் என்ற இரண்டு வகையான ஒரு விழிப்புணர்வு ஓவியங்களை வரைந்துள்ளேன். இதற்காக ஒரு 7 மணி நேரம் சமயம் எடுத்து 7 கலர்களை கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, ஆரஞ்சு இது போன்ற கலர் வர்ணங்களை வைத்து இந்த ஓவியத்தை இந்த ஆகஸ்ட் 15 வரைந்துள்ளேன். கோவையிலிருந்து UMT ராஜா. நன்றி, வணக்கம்.